என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி 5. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அலுவலகத்தின் ஒரு மூலையில் தனக்கென போடப்பட்டிருந்த இருக்கையில் வந்து அமர்ந்த வேதானந்த் தன் முன் இருக்கும் மேஜையில் தனக்கான எந்த ஒரு வேலையும் இல்லை என்று கண்டதும் செல்போனை எடுத்து மெல்லிய ஒரு புன்னகையோடு சௌந்தர்யா என்ற பெயரை எடுத்து அழைத்தான். ஒரே பெல்லில் அழைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. Good morning Veda. தூக்க கலக்கத்தோடு ஒலித்த அந்த குரலை கேட்டு பதறிப்போனவன், குட் மார்னிங் சௌந்தர்யா, என்னாச்சு, இப்பதான் எந்திரிக்கிறியா, உடம்புக்கு முடியலையா என்று கேட்டான். ஆமாடா, எனக்கு காய்ச்சல் அடிக்குது. காய்ச்சல் அடிக்குதா? ஹாஸ்பிட்டல் போனியா? இன்னும் இல்லடா. சரி, நான் நம்ம டாக்டர் அங்களை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். சேச்சே, அதெல்லாம் தேவையில்லை. நானும் அம்மாவும் ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டல் போலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். பெரிய ஹாஸ்பிட்டலா? எப்பவும் உடம்பு முடியாட்டி டாக்டர் அங்களுடைய கிளினிக்கு தானே போவ. இல்லைன்னா டாக்டர் அங்களை நான் வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். அவர் தானே உனக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப என்ன புதுசா? டேய், என்னடா இப்படி பேசிட்டு இருக்க? முன்னாடி நம்ம கிட்ட காசு பணம் இல்ல, நாம அவர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். அது ஒரு சின்ன கிளினிக்டா. அது மட்டும் இல்ல, அவருக்கு வயசாயிடுச்சு. மருந்து மாத்திரைய மாத்தி கொடுத்துட்டா அவ்வளவுதான். அது மட்டும் இல்ல, எனக்கு அடிக்கடி காய்ச்சல் வருது. அதனால ஃபுல் பாடி செக்கப் பண்ணலான்னு அம்மா தான் சொன்னாங்க. நானும் அம்மாவும் ஹாஸ்பிட்டல் போலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அடிக்கடி காய்ச்சல் வருதா? இதை நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. என்னடா இது, எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டா இருப்பாங்க. அடிக்கடி எனக்கு காய்ச்சல் வருது, நான் ஃபுல் பாடி செக்கப் பண்ண முடிவு பண்ணிட்டேன். சரி, அதை விடு, நான் உன்னுடைய அக்கௌண்ட்டுக்கு காசு அனுப்புறேன். சரிடா, அனுப்பி வை. என்னுடைய சேலரி எல்லாம் காலி. அம்மாவுக்கும் ஃபுல் பாடி செக்கப் பண்ணணுமா, அதுக்கும் சேர்த்து காசு அனுப்பி வை. உன்னுடைய சேலரி எல்லாம் காலியா? எப்படி? செலவுக்கு நான் தானே காசு அனுப்புறேன். என்னடா கணக்கு கேக்குறியா? நான் அனுப்பின காசுக்கு உன்கிட்ட நான் எப்பவாவது கணக்கு கேட்டிருக்கேனா? உன்னுடைய சம்பளத்தை சேவ் பண்ணி வைக்கலான்னு தானே முடிவு பண்ணியிருந்தோம். ஆனா ஒவ்வொரு மாசமும் செலவுக்கு நான் காசு அனுப்புறேன், அது போக உன் சேலரியும் காலி ஆகுது. அது எப்படின்னு சொல்லி கேட்டா கணக்கு கேக்குறியான்னு என்கிட்ட கேக்குற. டேய், நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லடா. இங்க 1008 செலவு இருக்கு. அதுக்கு தானே சௌந்தர்யா நான் மாசம் உனக்கு மட்டும் 20,000 அனுப்பி வைக்கிறேன். 20,000த்துல என்னடா ஆயிட போகுது? அந்த காசெல்லாம் எனக்கு பத்த மாட்டேங்குது. காசு பத்த மாட்டேங்குதா? நீ என்ன பேசிட்டு இருக்க? நீ இப்படி கணக்கு கேக்குறதா இருந்தா நீ எனக்கு காசெல்லாம் அனுப்ப வேண்டாம். சரி, நீ கோவப்படாத. இப்ப உனக்கு எவ்வளவு காசு வேணும்? ஒரு 50,000. 50,000மா? அது எதுக்கு சௌந்தர்யா?
என்னடா காசு கேட்டா ஏன் எதுக்குன்னு கணக்கே கேட்டுட்டு இருக்க? முன்னாடி எல்லாம் நீ இப்படி இல்லையே. சௌந்தர்யா, இதையே தான் நானும் கேக்குறேன், முன்னாடி எல்லாம் நீ இப்படி இல்லையே, இப்ப என்ன புதுசா அதிக செலவு அது இதுன்னு சொல்லி காசை கரைச்சிட்டு இருக்க? டேய், நான் இப்ப ஆபீஸ் போயிட்டு இருக்கேன், எல்லார் முன்னாடியும் கெத்தா போகணும். பிச்சைக்காரி மாதிரி எல்லாம் போக முடியாது. பிச்சைக்கார வாழ்க்கை வாழ்ந்து வாழ்ந்து போர் அடிச்சு போச்சுடா. நான் இப்பவாவது சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு 50,000 வேணும், முடிஞ்சா அனுப்பி வை, இல்லையா நான் வேற யார்கிட்டயாவது கடன் வாங்கிக்கிறேன். அடுத்த மாசம் என்னுடைய சேலரி வரும், கடனை நான் அடைச்சிடுறேன். நீ யார்கிட்டயும் கை நீட்டி நிக்க கூடாதுன்னு தான் சௌந்தர்யா நான் இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதையே எப்பவும் சொல்லி காட்டாத வேதா, கேட்கும் போதே வெறுப்பா இருக்கு. இப்ப எல்லாம் உன்கிட்ட பேசவே பிடிக்க மாட்டேங்குது. எதுக்கு எடுத்தாலும் கணக்கு சொல்லிட்டே இருக்க. நீ அப்படி நடந்துக்கிற சௌந்தர்யா. டேய், எனக்கு எனக்குன்னு நீ சொல்லி காட்டும் போது உனக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் சேர்த்துதான் நீ அங்க போய் கஷ்டப்படுறன்றத மறந்தே போயிடுற. ஓகே சௌந்தர்யா, நாம இப்ப இத பத்தி பேச வேண்டாம். பேசினா நமக்கு இடையில சண்டை தான் வரும். உனக்கு இப்ப எவ்வளவு தேவை? 50,000? ஆமா, இது உனக்கு ஒரு பெரிய தொகைன்னு எனக்கும் தெரியும். நீ அங்க எடுபிடி வேலை பார்த்தும் ஹோட்டல்ல கிளீனர் வேலை பார்த்தும் சம்பாதிக்கிற காசுல 20,000 எனக்கும் உங்க வீட்டுக்கு 50,000 அனுப்பி வைக்கிற. அதுக்கு நீ ரொம்ப கஷ்டப்படுற. ஆனா எனக்கு இப்ப வேற வழி தெரியல, அதனாலதான் உன்கிட்ட காசு கேக்குறேன். உனக்குன்னா அங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்க கிட்ட கடன் வாங்கி நீ அனுப்பு. கஷ்டம்னா சொல்லு, நீ உங்க வீட்டுக்கு காசு அனுப்ப வேண்டாம். அடுத்த மாசம் சம்பளம் வாங்கும் போது நான் 50,000 மாமாவுக்கு கொடுத்துடுறேன். நீ எனக்கு மட்டும் 20,000 அனுப்புனா போதும். அதெல்லாம் வேண்டாம், உனக்காக தானே செய்யறேன், நான் காசு அனுப்புறேன். எப்படிடா 50,000 உன்கிட்ட இருக்கா? இருக்கு. புது வீடு கட்ட ஏதோ என்னால முடிஞ்ச அளவு கொஞ்சம் காசை சேர்த்து வச்சிட்டு இருக்கேன். காசு சேர்த்து வைக்கிறியா? எவ்வளோடா சேர்த்து வச்சிருக்க? வியப்போடு சௌந்தர்யா கேட்டாள். அவளது ஆர்வத்தை கண்டு உண்மையை சொல்ல விரும்பினாலும் அவளிடம் இப்போது தெரியும் மாற்றம் அவனை பொய் சொல்ல வைத்தது. அதிக எல்லாம் இல்ல சௌந்தர்யா, ஒரு 1 lakh இருக்கு. அதுல இருந்து உனக்கு 50,000 அனுப்பி வைக்கிறேன். 1 lakh தானா? அதுதானே பார்த்தேன். ஹோட்டல்ல கிளீனிங் வேலை, ஆபீஸ்ல எடுபிடி வேலை பாக்குற, இதுல லட்ச லட்சமாவா சேர்த்து வைக்க முடியும்? சரி, நீ அந்த 50,000 அனுப்பு, நான் ஹாஸ்பிட்டல் போகணும், நான் ரெடி ஆகுறேன், போனை வச்சிடுறேன் என்று கூறியவள் அழைப்பை துண்டித்தாள். முன்பெல்லாம் அன்பாக பேசும் சௌந்தர்யா இப்போது பேசும்போது குத்தி காட்டிதான் பேசுகிறாள். முன்பு ஆசையாய் மட்டும் பேசுபவள் இப்போது பேசினாலே சண்டைதான் வருகிறது. அவள் வேலைக்கு செல்ல ஆரம்பித்து 6 மாதங்கள் தான் ஆகிறது. இந்த 6 மாதத்தில் தான் இவளுக்கு இப்படி ஒரு மாற்றம். யோசனையோடு அவளது அக்கௌண்டுக்கு காசை அனுப்பியவன் அப்பா எண்ணிற்கு அழைக்க தயாராகும் போது, என்னப்பா வீட்டுக்கு போன் பண்றியா என்று கேட்டபடி மேனேஜர் பாலாஜி அவன் அருகில் வந்தார். ஆமா சார். அப்போது ஆராத்யாவின் அப்பா தாத்தாவோடு ஏதோ பேசியபடியே அங்கு வந்து கொண்டிருந்தார். மேனேஜரும் வேதாவும் அவர்களை கவனிக்கவில்லை. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் வேதா என்றார் மேனேஜர். சொல்லுங்க சார்.
நீ தான் நைட்டு ஹோட்டல்ல எல்லாம் வேலை பார்த்து அதுல வர்ற காசுல MBA பண்ணிட்டு இருந்தல்ல? ஆமா சார். இங்க வேலையில வந்து சேர்றதுக்கு முன்னாடியே நீ MBA பண்ணிட்டு தானே இருந்த? சார் கேட்கும் போது அமைதியா நின்னுட்டு இருந்த. MBA முடிச்சிருக்கேன்னு சொல்லி இருக்கலாமே, தோத்துட்டியா என்ன? சார், தோக்குறதுக்காகவா இவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சேன்? அதெல்லாம் சூப்பரா முடிச்சிட்டேன். அப்புறம் ஏன்பா சார் உன்னை மேல படிக்க சொல்லும் போது அமைதியா நின்ன? சார், நான் இப்ப ஒரு சுதந்திர பறவை. என்னுடைய தலையில இப்ப எந்த கஷ்டமான பொறுப்புகளும் இல்ல. அதனால நான் நினைக்கிற நேரத்துல எங்க வீட்டுக்கு போன் பண்ணி பேச முடியுது. நான் என்னுடைய ஃபேமிலியை ரொம்ப மிஸ் பண்றேன் சார். அதனாலேயே அடிக்கடி அவங்களுக்கு போன் பண்ணி அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன். என்னை எல்லாருமே உயிரா நேசிக்கிறாங்க. நானும் அப்படிதான். இதுவே ஒரு நல்ல ஒரு பொறுப்புல இருந்தா என்னால அடிக்கடி என் வீட்டுக்கு போன் பண்ணி பேச முடியுமா? அந்த சுதந்திரத்தை நான் மிஸ் பண்ண விரும்பல. நீங்க இங்க வாங்குற சம்பளத்தை விட அதிக சம்பளத்தை நான் இங்கிருந்து வாங்குறேன். சாயந்தரம் ஹோட்டல்லையும் வேலை பாக்குறேன். அதுலயும் டிப்ஸ் சேலரின்னு இங்க வாங்குற அதே தொகை வருது. அப்படி பார்த்தா மாசம் நல்ல ஒரு தொகை என் கைக்கு வருது. வீட்டுக்கு தேவையான காசை அனுப்பிட்டு மிச்ச காசை வீடு கட்டுறதுக்காக சேர்த்து வச்சுட்டு இருக்கேன் சார். நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அதுக்காக எப்பவும் இப்படியே இருக்க எனக்கு விருப்பம் இல்லதான். ஆனாலும் என் கல்யாணம் முடிகிற வரைக்குமாவது நான் இந்த மாதிரி ஃப்ரீ பேடா இருக்கதான் ஆசைப்படுறேன். என்னப்பா இது, அவன் அவன் MBA முடிச்சா நல்ல ஒரு வேலை கிடைக்கணும்னு போராடிட்டு இருக்கான். நீ அப்படியே தலைகீழால இருக்க. நீ MBA பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லும் போது MBA முடிச்சதும் சார் கிட்ட பேசி நல்ல ஒரு வேலையில சேர்ந்துடுவேன்னு தான் நான் நினைச்சேன் சார். என்னுடைய நோக்கம் கூட அதுதான். ஆனா இப்ப இல்ல. இன்னும் ஒரு 2 மாசத்துல நான் ஊருக்கு போயிடுவேன். அப்புறம் என் கல்யாணம் முடிஞ்சிடும். கல்யாணம் முடிஞ்சிட்டா மனைவியையும் கூட்டிட்டு நான் இங்க வந்துடுவேன். அப்போ செலவு அதிகமாயிடும். அதே மாதிரி இப்ப வேலை பார்க்குற மாதிரி டே நைட்டுன்னு சொல்லி மனைவியை வீட்டுல வச்சுட்டு வேலை பார்க்க முடியாது. அந்த நேரத்துல நல்ல ஒரு வேலையை மட்டும் செலக்ட் பண்றதுதான் எனக்கு நல்லது. அது வரைக்கும் சுதந்திரமா இருந்துட்டு போறேனே சார். ஆக எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்க. ஆமா சார். சரிப்பா, உன் விருப்பம் போல சந்தோஷமா வாழ்க்கையை என்ஜாய் பண்ண, நான் போய் என் வேலையை பாக்குறேன் என்று கூறியவர் திரும்பி ஒரு அடிதான் எடுத்து வைத்தார். எதிரில் நிற்கும் ஆராத்யா அப்பா தாத்தாவை கண்டு திகைத்து போனவர் எடுத்து வைத்த காலை அப்படியே இழுத்து கொண்டார். அப்போதுதான் வேதாவும் அவர்களை கண்டான். அசடு வழியே சிரித்தபடியே எழுந்து நின்றான். அவன் அருகில் வந்த ஆராத்யா அப்பா, என்ன வேதா இது? எல்லாரும் ஏசில உட்கார்ந்து கௌரவமான ஒரு வேலையை பார்க்கணும்னு ஆசைப்படும் போது அதுக்கான எல்லா தகுதியும் இருந்தும் வாய்ப்பும் கிடைச்சும் இப்படி எடுபடி வேலையை மட்டும் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சாரி சார் நான் என்று அவன் இழுக்க, எதுவும் சொல்ல வேண்டாம், நாங்க எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தோம். ஃப்ரீ பேடா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, சரி, அது உங்க விருப்பம். நீங்க எப்ப MBA முடிச்சீங்க? 2 வருஷம் தான் சார் ஆகுது. 2 வருஷம் ஆகுதா? இந்த 2 வருஷத்துல நீங்க ஏதாவது நல்ல ஒரு வேலையில சேர்ந்திருந்தா இன்னும் அதிகமா சம்பாதிச்சிருக்கலாமே. நோ சார், அதை விட அதிகமாவே நான் இப்போ சம்பாதிச்சிட்டு இருக்கேன். அதையும் கேட்டோம்.
சரி, உங்க சுதந்திரத்தை பறிக்க நாங்களும் விரும்பல. நீங்க எப்ப பொறுப்புகளை ஏத்துக்க தயாராகிறீங்களோ அப்ப எங்களை வந்து பாருங்க, உங்களுக்கான வேலையை கொடுக்குறோம். Thank you sir. அப்புறம் கல்யாணத்துக்கு எங்களை கூப்பிட மறந்துடாதீங்க, நாங்க கண்டிப்பா வருவோம். அந்த டைம் நாங்க இந்தியால தான் இருப்போம். Okay sir. சிரித்தவர் தாத்தாவோடு நடந்தகன்றார். அப்பாடா, தலை தப்பிச்சது. நிம்மதி பெருமூச்சு விட்ட மேனேஜர், நான் போய் என் வேலையை பாக்குறேன்பா என்று கூறிவிட்டு அவரது அறைக்கு செல்ல தன் அப்பாவை அழைத்தான் வேதா. ஒரே பெல்லில் அழைப்பை ஏற்ற வேதா அப்பா, எப்படிப்பா இருக்க வேதா என்று உற்சாகத்தோடு கேட்டார். ஒரு கை கால் தளர்ந்து போனவர் ஒரு இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். நல்லா இருக்கேன்பா, நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கோம்பா. துளசிக்கு ஏதோ நல்ல வரன் வந்திருக்கிறதா சொன்னீங்களேப்பா, என்னாச்சு? துளசியுடைய போட்டோவை பார்த்ததும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சாம்பா. 2 மாசத்துல கல்யாணத்தை வச்சுக்கலாமான்னு கேட்டாங்க. உன்கிட்ட கேட்டுட்டு சொல்றதா சொன்னேன். நீ என்னப்பா சொல்ற? ஓகேன்னு சொல்லுங்கப்பா. சரிப்பா சொல்லிடுறேன். 2 நாள்ல பொண்ணு பார்க்க வர்றதா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு போகட்டும்ல? பார்த்துட்டு போட்டும்பா. நீ 2 மாசத்துல வந்துடுவல்ல? கண்டிப்பாப்பா. வேதா, துளசி கல்யாணத்தை முடிச்சதும் முடிஞ்சா மறுநாளே உங்க கல்யாணத்தையும் முடிச்சிடலான்னு நானும் அம்மாவும் நினைக்கிறோம். நீ என்னப்பா சொல்ற? எனக்கும் ஓகே தான்ப்பா. அப்படின்னா நீ அத சௌந்தர்யா கிட்ட கொஞ்சம் பேசு. அத்தையும் சௌந்தர்யாவும் வீட்டுல தானப்பா இருக்காங்க, நீங்களே அவங்க கிட்ட பேசலாமேப்பா. இல்லப்பா, அது சரிப்பட்டு வராது. ஏன்பா? நான் உங்ககிட்ட பேசிட்டேன்ப்பா. ஆனா 2 பேருமே இப்ப கல்யாணத்துக்கு என்ன அவசரம்னு சொல்லி கேக்குறாங்க. 2 பேர்கிட்டையும் நிறைய மாற்றம் தெரியுது. அது மட்டும் இல்ல, இத்தனை நாள் நம்ம கூட இருந்தவங்க இப்ப வாடகை வீடு தேடிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் என் காதுல வந்து விழுந்தது. அப்படியா? கேட்டிருக்கலாமே அவங்க கிட்ட. இல்லப்பா, அவங்களா பேசட்டும்னு நான் பேசாம இருக்கேன். ஆனா உன்கிட்ட சொல்லாம இருக்க முடியாது இல்லையா? அதனாலதான் உன் காதுல போட்டு வைக்கிறேன். நீ சௌந்தர்யா கிட்ட பேசு. சீக்கிரமா உங்க கல்யாணத்தை முடிக்கணும். அதுதான் எல்லாருக்கும் நல்லதுன்னு எனக்கு தோணுது. உன் வாழ்க்கைய எங்களுக்காகவும் அவங்களுக்காகவும் நீ தியாகம் பண்ணிட்டு கடைசியில நீ அம்போன்னு நிக்க கூடாது. அத நானும் அம்மாவும் விரும்பல. அப்பா, நான் அவகிட்ட பேசுறேன். சரிப்பா, முடிஞ்சா இன்னைக்கே பேசு. பேசுறேன்ப்பா. அப்பா, அம்மா எங்க? மார்க்கெட் போயிருக்காங்க. துளசி ஒரு இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லிட்டு போனாப்பா. சரிப்பா, நான் சாயந்தரம் உங்களுக்கு கூப்பிடுறேன். சரிப்பா, பத்திரம். ஓகேப்பா என்றவன் அழைப்பை துண்டித்தான். பகுதி 5 நிறைவடைந்தது. பகுதி 6இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.